வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையானது புயலாக மாறியுள்ளது. இது சென்னையிலிருந்து 380 கிலோமீட்டர் தொலைவிலும் நாகையிலிருந்து 300 கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டுள்ளது. மேலும் இது 9 கிலோமீட்டர் வேகத்திற்கு தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வருகிறது. மேலும் கடலோர மாவட்டங்களான சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. மேலும் இந்த பெங்கன் புயலானது நாளை மாமல்லபுரம், காரைக்கால் வரை கரையை கடக்கும் எனவும், கரையை கடக்கும் பொழுது 90 கிலோமீட்டர் வேகத்திற்கு காற்று வீசக்கூடும் என ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் உள்ள மீனவ கிராமங்களான மாமல்லபுரம், கல்பாக்கம், புதுப்பட்டினம், உய்யாலிக்குப்பம், சதுரங்கப்பட்டினம் உள்ளிட்ட மீனவ கிராமங்களில் சேர்ந்த மீனவர்கள் தங்கள் படகுகளை பாதுகாப்பான இடத்திற்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் நாளை புயல் கரையை கடக்கும் பொழுது அதிக வேகத்துடன் காற்று வீசக்கூடும் என்பதால் பொதுமக்கள் மற்றும் மீனவர்கள் யாரும் கடலுக்கு அருகே செல்ல வேண்டாம் என செங்கல்பட்டு மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து இன்று அதிகாலை முதலே செங்கல்பட்டின் பல்வேறு பகுதிகளில் விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகிறது. டிடி தமிழ் செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து சுரேஷா.